போய் யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
என்ன இருக்காரு, வாங்க.
இருக்காரா? சார் சத்யநாராயண சார், அர்ஜென்டா அவரை பார்க்கணும்.
யோ யோ, என்னய்யா என்ன வேணும்? சார் ஏதோ முக்கியமான வேலையா இருக்காங்க, அப்புறமா வந்து பாருங்க.
அப்புறமா? ரொம்ப சீரியஸியா?
ஐயோ சீரியஸா? யாருக்கு சீரியஸ்?
என்ன புள்ள பூச்சி?
சார் நீங்க இப்படி சொல்லுவீங்க நான் நினைக்கவே இல்லை சார்.
அப்படி நான் என்னத்த சொல்லிட்டேன்?
பெட்ரோலை ஊத்தி கொளுத்திட்டு நீயும் விழுந்து சாகுன்ட்டீங்களே.
நானா? எப்ப சொன்னேன்?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல சொன்னீங்களே.
யோ, உனக்கு என்ன பைத்தியமா? ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் போன்ல பேசவே இல்லையா?
ஐயோ, அப்ப யார் அப்படி சொன்னது? இவனாதான் இருக்கும்.
யோ, பார்த்த மாதிரி பேசுறியே, அந்த ஆள் தண்ணியில பேசுறாருயா.
புள்ள பூச்சி, இப்ப நான் என்ன பண்ணணும்?
ரெண்டு லாரி சரக்கு ரோட்லயே கிடக்கு சார். அதை கிளியர் பண்ணலைன்னா என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடும் சார்.
பேப்பர்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
கையோட கொண்டு வந்திருக்கேன் சார். கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா போதும்.
சுந்தரி, பேன எடுத்துக்கோமா.
என்ன? ஆ, எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் உட்கார்.
சரி சார்.
ஹலோ,
சக்தி நாடக சபாவா?
என்னது
நம்பிராஜன் இருக்காரா? நம்பிராஜன்
நம்பியா? ம், இருக்காரு, இருங்க வர சொல்றேன். வள்ளி,
ம்,
நம்பிக்கு போன் வந்திருக்கு, வந்து பேச சொல்லு.
இந்தாங்க.
நான் தெரியாம தான் கேக்குறேன், என் பஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? நாலு சக்கரம் தான் இல்ல.
வணக்கங்க.
யார் நீ?
நான் பக்கத்து வீட்டு வேலைக்காரன்.
சக்திநாதன் வீடா?
ஆமாங்க.
என்ன விஷயம்?
நேத்து நைட்ல இருந்து அவர் மகளை காணோம்.
காணமா?
ஆமா, யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிருக்காங்க.
என்ன உளர்ற?
சத்தியமா சொல்றேன் சார், இப்ப அவர் மக வீட்டுல இல்ல. இது அவருக்கும் தெரியும். பயந்துட்டு வெளியே சொல்லாம இருக்காரு சார்.
வா பார்க்கலாம்.
Come in.
Good morning mister Sakthinathan.
Good morning. Morning.
I am D S P Gurumani.
I know, I know very well. Please sit down.
Thank you.
S,
ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேனே.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
ஏதோ ஒண்ணு.
யார் சொன்னது?
தெரிஞ்சுது, பக்கத்து வீடு தானே, தெரியாம இருந்தா எப்படி? எதுவா இருந்தாலும் அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா உங்க உதவி எனக்கு தேவைதான். ஆனா இப்ப இல்ல, அப்புறம்.
ஓகே. ஆனா ஏதோ ஒண்ணு உங்களை தொல்லைப்படுத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதையாவது என்கிட்ட சொல்லாம் இல்லையா?
சொல்லலாம், but not now. D S P sir, என் லைஃப்லயும் சரி, என் பிசினஸ்லயும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் நானா பார்த்து தீர்த்துக்கிறது வழக்கம். இப்போ ஒரு சின்ன சவால், சமாளிக்க வேண்டாமா? சப்போஸ் ஒருவேளை நான் தோத்து போயிடலாம். அப்படி தோத்து போயிட்டா உதவி கேட்டு நான் உங்ககிட்ட தானே சார் ஓடி வரணும், வேற யாருக்கிட்ட போறது?
அப்படின்னா இப்போ என்னையும் என் டிபார்ட்மெண்ட்டையும் வேண்டாம்னு ஒதுக்குறீங்க இல்லையா?
Sorry for it.
சரி, அப்ப நான் வரேன். நீங்க எந்த நேரம் என்ன கூப்பிடலாம், உதவி செய்ய தயாரா இருக்கு.
Thank you.
See you. ஆமா, உங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லையே.
இப்ப அவ இங்க இல்ல,
எங்க போயிருக்க?
எக்ஸாமினேஷன் வருது, படிக்க போயிருக்கா.
எங்க?
இன் சீக்ரெட் பிளேஸ்.
இப்ப நான் உங்களை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன். Thanks. என்ன இந்த மாதிரி சமாளிச்சதுக்கும் thanks.
Mister Sathyanathan,
S,
பணத்தோட வந்திருக்கீங்களா?
ரெடி.
அப்படியே முன்னாடி வாங்க, அங்கே நில்லுங்க. நாங்க சொன்னபடி நாலு லட்சம் ரூபாய் ரெடியா?
என் மகன் எங்க?
இங்கதான் இருக்கா.
இங்க எங்க இருக்கா?
முதல்ல பணம், அதுக்கப்புறம் தான் பொண்ணு.
இந்தாங்க பணம்.
தூக்கி போடுங்க.
ஆமா, பேர் சொல்லாத மாட்டா.
கையெழு.
என் மக எங்க?
எங்க ஆளுங்களோட தான் இருக்கா. நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் கூட்டிட்டு வரோம்.
Stop there. You are under arrest. பொட்டிய கொடு. கொடு பொட்டிய.
நோ நோ, அவங்கள ஒண்ணும் செய்யாதீங்க.
இது போலீஸ் டிபார்ட்மெண்ட் விஷயம், நீங்க தயவு செஞ்சு தலையிடாதீங்க.
நான் சொல்றேன், நீங்க இந்த விஷயத்தை தலையிட வேண்டாம். உங்களை யாருக்கு வர சொன்னது?
எங்க டியூட்டி செய்யறதுக்கு எங்களுக்கு யாரோட பர்மிஷன் தேவையில்லை.
அட பொட்டியா, ஓடி போய் ஓடி ஓடி போயிடுங்க. ஹலோ.
ஏய், போலீஸ் வர சொல்லிட்டு நீயும் அவங்களும் சேர்ந்து நடத்துற நாடகம் எங்களை முட்டாளாக்கிடணும்னு நினைச்சடா ராஸ்கல்.
இல்ல, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க.
வேண்டாம், இனிமே நீ எதுவும் சொல்ல வேண்டாம். உன் பணம் பங்களா எல்லாமே உன் கூட இருக்கட்டும். நீ செத்ததுக்கு அப்புறம் அதையும் கூட சேர்த்து வச்சு எரிக்க சொல்ற.
பக்கீராம் பிளீஸ்.
பக்கீராமா? எந்த பக்கீராம்? இனிமே பக்கீராம் இல்ல. நீ சரியான ஆம்பளையா இருந்தா, உண்மையிலே உனக்கு பெத்த பாசம் இருந்தா உன் பொண்ணை காப்பாத்திக்க. நீ எங்க போய் யார பார்த்து உன் பொண்ணை காப்பாத்திக்கிறேன்னு நான் பாக்குறேன். போலீஸையும் ஆர்மியும் யார் வேணாலும் கூப்பிடு. சத்தியமா சொல்றேன், உன் பொண்ணு என்கிட்ட இல்ல. Hello hello.
ஏன் டாடி இன்னும் ஏன் நீங்க என்ன கூப்பிட்டு பார்க்க வரல? நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுத்துருங்க டாடி. ஏன்னா நான் உங்களை பார்க்கணும் டாடி. நான் எப்போ உங்க கூட இருக்கணும் daddy. I want you daddy. Daddy please daddy, I want you daddy.
Mister Sathyanathan, உன் பொண்ணு சொன்னதெல்லாம் கேட்டேல்ல, உனக்கு கடைசி சான்ஸ் தரேன். நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஊருக்கு வடக்க இருக்கிற கேரேஜுக்கு பணத்தோட வந்துடணும். வரல முதல்ல உன் பொண்ணை கெடுத்துடுவேன்,
அப்புறம் கொன்னுடுவேன்.
இதுதான் நமக்குள்ள கடைசி போன்.